இதுவா சுத்துறாங்க ஆனா அதனால பாதிக்கப்பட்ட பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணு தானே அதுக்கு கேன்சரபிளா இருக்கு இப்ப வெளியே எழுதுறதும் அப்படித்தானே எழுதுறாங்க மீடியால வந்து எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி எழுதுறீங்க அது ஆக்சுவலி தவறான இன்ஃபர்மேஷன் அவர் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு டூ இயர்ஸ் ஆச்சு ஸோ நீங்கள் அதை மாற்றி எழுதுறீங்க ஸோ ஒரு நியூஸ் தெரிஞ்சிதுன்னா அதை கரெக்டாக எழுதுங்க ஏன்னா அது பாதி பீச் ஆகுது பாதி வந்து தப்பாக வந்து இதாகுது ஸோ அதனால் வந்து அது வந்து இதாகுது அண்ட் ஒன் மோர் திங் யூடியூப்பில் பேசுகிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன் ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டா அவளை என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி நீங்கள் எழுதுறீங்க அது அது வந்து ஆக்சுவலி நானில் இன்றைக்கி நான் வெளியே வந்துட்டேன் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய பெண்களுக்கு வந்து இதாகும்போது அவங்க ஏன் இப்பெல்லாம் வெளியே மாட்டேங்கிறாங்கன்னா இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து நீங்கள் வந்து தப்பாக எழுதுறதும் உங்களோட இதுக்காக வந்து நீங்கள் ஒரு கண்டென்ட் எழுதுறதும் இதெல்லாம் வந்து இதாக இருக்குது அண்ட் மோரோவர் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் என்னை பற்றி தப்பாக எழுதுகிற எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த குழந்தையோட சாபம் சும்மா விடாது உங்க வீட்லேயும் வந்து ஒரு பெண் இருப்பாங்க நாளைக்கு அவங்களுக்கு பாதிப்பு இது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஸோ இந்த மாதிரி எழுதாதீங்க அது ரொம்ப வந்து என்ன சொல்கிறது ஹர்ட் ஆகுது உண்மையை தெரிஞ்சால் மட்டும் எழுதுங்க இல்லைன்னா எழுதாதீங்க அண்ட் ஒரு பொண்ணை பற்றி அவ்வளோ சொல்கிறீங்க ஏன் ஒரு ஆணை பற்றி ஏன் எதுவுமே பேச மாட்டீங்க மேடம் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் இங்கே வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க ஸோ தான் எடுத்து இது பண்றாங்க அவர் மேலே சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கணும்

ஆனால் நான் ஃபைட் பண்ணுவேன் கடைசி வரைக்கும் நான் வந்து ஃபைட் பண்ணுவேன் இந்த ரைட்ஸ்க்காக நான் வந்து ஃபைட் பண்ணுவேன் அது வந்து என்னை வந்து அவங்க வந்து கேஸ் போட்டாங்க அதனால் நான் வந்து இதாகிட்டேன்லாம் இல்லை நான் வந்து போல்டாக ஃபேஸ் பண்ணுவேன் ஆமாம் பண்ணிட்டு தானே இருக்கேன் அதான் அவங்க வந்து அந்த கம்பெனி ஹேஷ்டேக் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்காக நான் ஃபைட் பண்ணுறேன் தொடர்ந்து போடுவேன்லாம் நான் சொல்லலை மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா அதுக்காக தான் நான் வந்து இந்த போஸ்டெலாம் போடுறேன் மற்றபடி அவருக்கும் எனக்கும் வந்து நான் அவரை பழி வாங்கணும் அதெல்லாம் என்னோடய இன்டென்ஷன் கிடையாது அவரை என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு கல்யாணம் பண்ணி டூ இயர்ஸ் ஆகுது இப்போ குழந்தை இருக்குது நான் செவன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ப்ரெக்னண்ட்டாக இருக்கேன் இந்த குழந்தை இப்போது நான் வந்து இந்த சூழ்நிலையும் நான் வந்து என்னோடய ப்ரெக்னென்சியை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேனா இல்லை நான் இந்த மாதிரி வந்து உட்காந்து நான் வந்து இது பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்கள் எனக்கும் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ட்ராமா தான் ஸோ அதையும் நான் ஃபேஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி வந்துட்டு தான் இருக்கேன் முன்றிச்சா முழுசார் ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்